ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா அடை தான் செய்ய போகிறேன். சேமியா உப்புமாவாக கிண்டி கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சேமியா அடை செய்ய போகிறேன். அரை கிலோ வறுத்த சேமியாவை நல்லா உடச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். அதில் நல்லா கொதிக்கிற வெந்நியை ஊற்றி 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிட்டேன். கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அது கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, அடுத்தது ஒரு கைப்பிடி துருவன தேங்காய், கேரட் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அடுத்தது கொர கொரப்பாக அரைச்ச ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலையை சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டேன். லைட்டாக ஆறுனதுக்கு பிறகு ஊற வச்ச சேமியாவை தண்ணி இல்லாமல் வடிகட்டி மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். அடுத்தது 3 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கடலை மாவை தேவையை அனுசரித்து கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். ரெடி பண்ண மாவில் இருந்து சின்ன உருண்டை எடுத்து வாழை இலையில நல்லா வட்டமாக பரத்திட்டு அதுக்கப்புறமா தோசை கல்லில் போட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சுவையான சேமியா அடை ரெடி. இந்த சேமியா அடையை தேங்காய் சட்னியோடு சாப்பிட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.